இன்னைக்கு நம்ம தவ விளக்கத்துல இந்த 9 மையத்தையே கொடுத்துருக்காங்க. 9 மைய தவம் அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு வாய்ந்த தவம். ஏன்னா எந்த இடத்துலயும் இப்படி சக்ராஸ் ஓப்பனிங், சக்ரா கிளியரிங் இதெல்லாம் வந்து எந்த இதுலயும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். நமது உடலில் உள்ள இந்த ஆதார சக்கரங்கள் அனைத்தும் சிறப்பாக இருந்தாலே நம்ம நோய் நொடி இல்லாம சிறப்பாக இருக்கும். அங்கு எப்பவும் பிளாக்ஸும் இதுவும் இருக்கிற காரணங்களாலதான் நமக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லாமே. அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஐயா சொல்லுவாங்க, ஒரு சிறப்பு தவம். இது தவங்கள்ல ஒரு சிறப்பு தவமா தான் இதை கொடுத்திருக்காங்க. மட்டும் இல்லாம இதை ஒரு PhD லெவலுக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு என்ன சொல்றது, நம்ம இறைநிலை தவத்தை எப்படி ஒரு முழுமை அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடி இந்த நித்யானந்தமும் 9 மையமும் வந்து கடைசியா தான் கொடுத்தாங்க. அந்த கடைசியா கொடுக்குற ஒரு சிறப்புகள் வாய்ந்த தவங்கள். தவம் அப்படின்னாலே என்னன்னு கேட்டீங்கன்னா தா அப்படிங்கிற வார்த்தை தன்னை அறிதல். தன்னை அறிதல் அப்படிங்கிற வேர்ட் வேணா ஒரே ஒரு வார்த்தையா இருக்கலாம். தன்னை அறிதல் அப்படின்னா நான் யாரு அப்படின்றது ஒரு சின்ன வார்த்தையா வேணா சொல்லலாம். ஆனா தன்னை அறிதல், நான் யார் அப்படின்னா அது பெரிய டாபிக், கடல் அளவுக்கு போயிட்டு இருக்கும் அது. சோ அந்த தன்னை அறிதல் அப்படிங்கிற அந்த ஒரு இதுவே வந்து பாத்தீங்கன்னா, ஏன் நான் ஏன் பிறந்திருக்கேன், எங்க இருந்து நான் வந்தேன், என்னோட பிறப்பின் ரகசியம் என்ன, என்னோட மூலம் என்ன, என்ன என்னோட பிறப்பின் நோக்கம், இப்படி போனீங்கன்னா அது பாட்டுக்கு நிறைய போகும். தவங்கிற வார்த்தைக்கே அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு அந்த தவத்துல இருக்கிற முதல் வார்த்தையே. அடுத்து வா, தன்னை அறிஞ்சவங்க வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா நம்மளால. தன்னை அறிந்தவர்கள் வகுத்த வழி அறிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப தெளிவா நமக்கு அடுத்து எப்படி நம்மள மூவ் பண்ணா எப்படி நமக்கு சிறப்பா வாழலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வகுத்த வழியில நிறைய பேர் வகுத்து வச்சாங்க, அந்த வழியில அந்த வகுத்த வழியில வாழும்போது நமக்கு என்ன இருக்கும், பிரச்சனைகள் ஏதாவது இருக்குமா? இல்ல, நம்ம அதை வகுக்காத, அது தெரியாத தப்பு தப்பா வாழறதுனாலதான் நமக்கு அந்த பிரச்சனைகள். சோ நமது முன்னோர்கள் தெரிஞ்சவங்க, இந்த சித்தர்கள், ஞானிகள், முனிகள் எல்லாருமே வந்து சிறப்பா நமக்காக வடிவமைச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறதுதான் நம்ம குருமார்களின் நோக்கமும். நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுதான் அவங்களோட முழுமையான ஒரு இது. அதுக்காக தான் அவங்க. ஆனா நம்ம அதுல இருந்து வழி மாறி தடம் மாறி தடுமாறி வெளியில வந்துட்டோம். இந்த தடுமாறி வெளியில வந்ததுனால நிறைய பிரச்சனைகள்ல திரும்ப சிக்கி இருக்கோம். திரும்ப நமக்கு ஏதோ நமது கர்மயத்துல கொஞ்சம் தூய்மை இருக்க போய் இப்படி ஒரு குரு கிடைச்சு திரும்பவும் நம்மளெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க விட்டுருக்காங்க. சோ அந்த வகுத்த வழியில இனிமேலாவது கரெக்டா போறோமா, தப்பா போகும்போது நம்ம குரு கரெக்டா பற்றிக்கிட்டோம்னா புடிச்சு கூட்டிட்டு வந்து இங்கே விட்டுருவாரு.
வா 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 வெளியில போறே அப்படிங்கிறது. ஆனா அந்த வகுத்த வழியில நம்ம வாழ ஆரம்பிச்ச உடனே நமக்கு அந்த இம் என்கின்ற வார்த்தை இல்லையா, தவம் அப்படிங்கிற அந்த இம் வந்து பிரணவம். அந்த பிரணவத்தை உணர்ந்து பிரம்மத்தை உணர்ந்து அதுதான் நான், அதிலிருந்துதான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும்போது நான் வேறு அது வேறு அல்ல, அதுவே எனது மூலம், என்னுள் அதுவாய் அதுள் நானாய் முழுமையாய் இருக்கும் அந்த உணர்வை தெரிய வைக்கிறது தான் இந்த தவத்தோட சிறப்பு. சோ அப்படி நம்ம தவத்துல சிறந்து எல்லாத்தையும் கிளீனா நம்ம பண்ணிட்டு வரும்போது நம்மளோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுல இந்த மைய தவங்கள்லயே மிகவும் சிறப்பு சொன்ன இல்லையா, ஏன்னா இந்த ஒரு தவத்துல நமது மகரிஷி வடிவமைச்ச அத்தனை தவங்களும் உள்ளடங்கிய தவம் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தவம் ஒண்ணு பண்றதுனாலயே பாத்தீங்கன்னா அக்னி இருக்கு, அதுல சாந்தி அதுல இருக்கு, பஞ்சேந்திரியம் இருக்கு, பஞ்சபூதம் இருக்கு, நவகோள்கள் கூட இருக்கு, எல்லாமே போயிட்டு கடைசியில நல்ல உணர்வு தட்டி நல்ல தவம் பண்றவங்களுக்கு அந்த இறைநிலையோடையும் நித்தியானந்தத்தோடையும் கலந்து கலப்புற்று இருக்கிற அந்த ஒரு உணர்வும் கிட்டக்கூடியது. இது ஒவ்வொரு மையங்கள்லையும் நம்ம ஒரு ஒரு என்ன பியூரிட்டி கிளாரிபிகேஷன் நமக்கு இருக்கணும். அந்த கிளாரிபிகேஷன் அப்படின் போதுதான் சுவாமிஜி ஒவ்வொரு சக்கராக்குள்ளேயும் என்னென்ன இருக்கு, என்னென்ன வேதிப்பொருட்கள்லாம் அங்க நிகழுது, பஞ்சபூதங்கள்ல அதுக்குரிய மையம் என்ன, கோள்களின் அதுக்குரிய, ஏன்னா நமது உடல் அப்படிங்கிறது நமது உயிர் வந்ததுக்கு காரணமாக இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்களும் நவகோள்களும் பிரபஞ்ச காந்த ஆற்றலும் திணிவு பெற்றுதான் நம்மளோட ஒவ்வொரு உயிர்களும். சோ அங்க எங்கேயாவது நமக்கு ஒரு சின்ன இடர்பாடுகள் நிகழ ஆரம்பிச்சிடுச்சுன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள். சோ நமக்கு தெரியுது, இருந்தாலும் கர்மா நிறைய ஜெனட்டிக்கா நமக்குள்ள இருக்கிற சில பல காரணங்கள். அந்த ஜெனட்டிக்கு கூட மாத்த முடியும் எப்படி அப்படின்னா, அது ஏன்னா ஜெனட்டிக்க வந்து மத்த ஐந்தறிவு படைத்த மத்தவங்களுக்கு அது மாத்த முடியாம இருக்கும். ஆனா நமக்கு சிறப்பு வாய்ந்த அந்த ஆறாவது அறிவுன்னு சொல்லக்கூடிய நம்ம அதை கூட மாத்தலாம் சொல்றாங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா தவங்கள் மூலியமா அந்த நம்ம கிட்ட இருக்கிற அந்த கருமையத்துல, இப்ப ஒரு கருவாக ஒரு குழந்தை ஜெனட்டிக் மூலியமா தான் வர்றது, அந்த தொப்புள் கொடியில எல்லாம் அந்த குழந்தைக்கு போகுது. தனது தவறுகள் உணரப்பெற்ற அந்த தாய் அந்த குழந்தைய சுமக்கும் போதே அந்த உணர்வு, இல்ல இதெல்லாம் என்கிட்ட தப்பா இருக்கு, இந்த குடும்பத்துல இந்த மாதிரி தவறுகள் நிகழ்கிறது, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் எதுவுமே என் குழந்தைய பாதிக்க கூடாதுன்னு எண்ணத்தை போட்டு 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 தவமா தவம் இருந்து அந்த குழந்தைகளுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஜெனட்டிக் கூட சேஞ்ச் ஆகும்.
டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய அதை கூட மாற்றக்கூடிய ஒரு திறன் எதற்கு உண்டுன்னா மனிதனுக்கு. அந்த மனிதன் எப்படி அதை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவத்துல நம்ம வந்து கூர்ந்து, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே உண்டு. என்ன இருக்கு, நம்ம கிட்ட இருக்க தவறுகள் எல்லாம் நம்ம குழந்தைக்கு அப்படியே கிடைக்குமா? யாருக்காவது? யாரும் பியூரிஃபைடு அப்படின்னு சொல்ல முடியாது. யாரும் ரொம்ப புனிதமானவங்க, என்கிட்ட தவறே கிடையாதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்ம கையில இருக்க தவறுகள் நமக்கு நல்லா முழுமையா தெரியும். சிலவங்க அதை ஒத்துக்குவாங்க, சிலவங்க ஒத்துக்க கூட மனசு இல்லாம. அந்த ஒத்துக்கிற பக்குவம் இருக்கிறவங்க ஒரு கருவை உருவாக்கும் போது அந்த குழந்தைக்கு அது போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கும். அப்ப அந்த ஜெனட்டிக்கை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு இது வந்து யாருக்கு உண்டுன்னு கேட்டீங்கன்னா தவம் செய்யக்கூடியவங்களுக்கு உண்டு. சோ நம்ம அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கருவை சுமக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு, அந்த தம்பதியருக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மனவளக்கலையை கொடுக்கணும். ஏன்னா 24 கலைகளையும் கற்றிருந்தாலும் இந்த மனவளக்கலையை கற்காம இருந்தான்னா அங்க வந்து நமக்கு நிச்சயமா நமக்கே தெரியும். ஸோ அந்த மனதை வளப்படுத்தக்கூடிய கலையை கொடுத்த ஒரு நமது மகான், அது எதுக்காக கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஜென்ரேஷன், இனிமே வரப்போற ஜென்ரேஷன் வரப்போறவங்களுக்கு அது பியூரிஃபை பண்ணி அடுத்த சந்ததிகளை நம்ம உருவாக்கக்கூடிய ஒரு எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கோம். அங்க அதை நம்ம கிளீனா அதை அப்சர்வ் பண்ணி அந்த பசங்க அதை இது பண்ணணும். சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க நமக்கு எல்லாம் கேட்டீங்கன்னா எல்லா லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப என்ன சொல்றது இதுவா இருக்கு. அந்த இடத்துல வந்து அதை எல்லாமே அடிப்படை. சோ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போதே சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது கொடுத்து ஒரு குழந்தையை நீங்க உருவாக்குறீங்கன்னா அது சிறந்த. ஏன்னா இப்ப வந்து ஜெனட்டிக் மாறி இருக்கா மாறலையாங்கிறத நமக்கே தெரியுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, இப்ப பிறந்த குழந்தைய எடுத்தீங்கன்னா என்ன பிரைனியா இருக்கும் அது. எப்படி அம்மா அப்பா வந்து படிக்கவே இல்லை, கிராமத்துலதான் இருந்தாங்க, ரொம்ப பெரிய படிப்பறிவெல்லாம் இல்லை. ஆனா அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகள் ஏன் கேட்டீங்கன்னா அவங்க என்ன அவங்க எண்ணம் போட்டாங்க, அழகான குழந்தைகள், அறிவான குழந்தைகள், இதெல்லாம் போட்டு நல்லா அறிவு இருக்கணும், நல்லா எல்லாம் இருக்கணும்னு போட்டு ஒன்னையும் ஒண்ணு விட்டுட்டோம், ஒழுக்கம். ஏன்னா ஒழுக்கம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு பெரிய இதுவா இருக்கணும், மத்த எல்லாமே கொடுத்த இது இங்கேயும் கொண்டு வரும்போது அங்க அது அமைதியை இழந்து போய் தவிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், எங்க வந்து நம்ம இது பண்ணிட்டோம்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அது ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு முனிவர் கிட்ட போயிட்டு நான் வந்து எனக்கு வாழ்க்கையிலே நான் வந்து என்ன சொல்றது, அமைதியா இருக்கணும், நான் இறைநிலையை உணரணும். அப்படியா உன்னோட ஆசைகள் என்னென்ன அந்த குரு கேட்கிறாரு. குரு கேட்ட உடனே அவரு பாட்டுக்கு அடுக்குறாரு. ஒரு 54 ஆசைகளை ஒரு பேப்பர்ல எழுதி இதெல்லாம் அப்படின்ட்டு கடைசியா மன அமைதி அப்படின்னு எழுதுறாரு. எழுதின உடனே 54ஐயும் அடிச்சுட்டு, இது இத்தனையும் இருந்தா இந்த மன அமைதி உனக்கு கிடைக்காது, இந்த அத்தனையும் நீ விட்டுட்டேன்னா உனக்கு மன அமைதி கிடைக்கும், இந்த மன அமைதி கிடைச்சா இத்தனையும் உனக்கு கிடைச்சிடும். அந்த மாதிரி அந்த அமைதிங்கிறத ஒண்ணு கொடுக்காம பசங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுக்கு ஓடுறோம், எதுக்காக தேடுறோம், என்ன தேடுறோம், எதுவுமே தெரியாம ஓடும் ஓடும் யாரு பின்னாடி ஓடுறது தெரியாது, அவங்க ஓடுறாங்க நான் பின்னாடி ஓடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. அவங்களுக்கு இதன் சிறப்புகள் தவம். ஏன்னா மனவள கலைஞர்கள் நமக்கு வந்து பெரிய கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பின்னாடி நம்மளை ஃபாலோ பண்றாங்கன்னா அவங்க குருட்டுத்தனமா நம்மளை ஃபாலோ பண்ணல, ஏன்னா அவங்க ரொம்ப பிரெய்னி மாதிரியெல்லாம் கிடையாது. ரொம்ப தெளிவா அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள அந்த பாதைகள் கொண்டு போய் விட்டுட்டோம்னா அவங்க நம்ம எல்லாம் செய்யாத பெரிய புரட்சி, சீர்திருத்தம் என்னெல்லாம் சொல்லலாம், அந்த வார்த்தை எல்லாமே நடக்கும். ஏன்னா அவங்கள தெளிவா ஆக்கிட்டோம்னா, ஏன்னா அவங்களும் ரொம்ப நம்மள மாதிரியெல்லாம் இல்லை, வேற லெவல்ல தான் இருக்காங்க. அவங்களை கொண்டு போக வேண்டியது ஒரு சின்ன இது. ஸோ குருவோட கனெக்ஷனை அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான் நம்மளோட கடமை. குரு கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம்னாலே, ஏன்னா குரு எப்போ ஒருத்தருக்கு பற்றி பிடிச்சி கிடைச்சிட்டாரோ அப்பவே வந்து அவங்களோட வாழ்க்கை சிறப்பாதான் இருக்கும். சோ இது வந்து நமக்கு இந்த தவம் சொல்லிட்டு அதுல இந்த 9 மையங்கள்ல ஒவ்வொரு மையங்களுக்கும் ஒரு சிறப்பு நம்ம சொல்லிட்டே வந்தோம் இல்லையா? மூலாதாரம்னா சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இந்த ஒவ்வொரு சக்கராஸ்குலையும் அது பெரிய சப்ஜெக்ட். அது இன்னொரு நாள் நம்ம தெளிவா ஒவ்வொரு சக்கராஸ்குலையும் கொண்டு போற அந்த இதை பத்தி நம்ம பேசலாம். சோ இந்த தவத்தை நம்ம எல்லாரும் கண்டிப்பா வாரத்துல ஒரு நாளாவது கொஞ்சம் டீப் மெடிடேஷனா பண்ணோம்னா நமக்கு நம்மளோட சக்ராஸ் பியூரிஃபிகேஷன் ஆயிடும், நம்ம சக்ராக்கு தேவையான ஆற்றல் ஈர்க்கப்படும். ஏன்னா என்ன சொல்றது, இதுக்கு தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெட்டான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பெண் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. தன்னை அறிந்து அர்ச்சிக்க அப்படிங்கும் போது இங்க தெளிவா இருந்தா மட்டும்தான் முடியும். சோ அந்த தன்னை அறியிற அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தவம் பண்ணி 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 உள்நோக்கி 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 போக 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 அந்த தெளிவு கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் தான் நம்மள ஈஸியா நம்மள பியூரிஃபிகேஷன் பண்ணி நம்ம வந்த வேலையை பார்க்க முடியும். அது இல்லைன்னா நம்ம திருப்பி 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 அடிச்ச பந்து மாதிரி திருப்பி அது போயிடும். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் ஸோ இந்த தவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லா தவங்களுக்கும் சிறப்பு. நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தவம் பார்க்கலாமே. அது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த 9 மையம் மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மிகச் சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த துரியாதீதம் போகும்போது இந்த சக்ராஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி நம்ம நேரா அந்த டைரக்ட் கனெக்ஷன்ல சுத்த வெளியோடையும் சக்தி களத்தோடையும் அப்படியே டைரக்ட் இதுல இருக்கும்போது நமக்கு அந்த உணர்வு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த நேர்கோட்டுல தான் எல்லாமே அது அழகா நம்ம சீர் பண்ணி அந்த மூலாதாரம் குவிச்சு நம்ம உடல் செல்களுக்குள்ள அதை பரவ விட்டு அந்த உடல் செல்களை அப்படியே கூர்ந்து அப்படியே கவனிக்கும் போது அந்த காந்தம் வந்து நம்மால் நோக்கப்பட்டு அந்த பிரிவு கொடுக்கும். அதை பண்ணும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா பாடிக்குள்ள நிறைய அதை கெமிக்கல் சேஞ்சஸ் நிறைய நல்ல நிகழ்த்தி நமக்குள்ள இருக்க அந்த ஆற்றலை இன்னும் கூட்டி கொடுக்குது. நல்லா நம்மளை என்ன சொல்றது எனர்ஜெட்டிக்கா இருக்க வைக்கும். ஸோ அதனால இந்த சிறப்பு வாய்ந்த இந்த தவத்தை அடிக்கடி செஞ்சு நல்லா நம்ம உடலை ஃபர்ஸ்ட் சிறப்பா வச்சுக்கணும். ஏன்னா உடல் தானே நமக்கு, சுவர் இல்லாம சுவர் கிடையாது. இங்க சுவர் வேணும். அதனால உடலை சிறப்பா வச்சுட்டு நமது பயணம் எதை நோக்கி அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு தெரியும், நம்மள கலைஞர்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த பயணத்துல நம்ம அந்த ஜெனட்டிக்கை மாற்ற முடியக்கூடிய நம்ம சிறப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கும்போது தவம் செஞ்சு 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 அடுத்த ஜென்ரேஷனை வாழ்த்தி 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 அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து, ஏன்னா நமக்கெல்லாம் கிடைக்கல, நமக்கெல்லாம் ரொம்ப லேட்டா கிடைச்சிச்சு. ஆனா நம்ம குழந்தைங்களுக்கு அதை சிறப்பா அதை உணர்த்தி அவங்கள மேன்மைப்பட வச்சு, ஏன்னா நமது குருவோட அந்த முக்கியமான இது வந்து அமைதி, அந்த உலக அமைதி, தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதி. அந்த அமைதிக்கு முதல்ல தனி மனித அமைதி. நம்ம அமைதி ஆயிட்டோம்னாலே எல்லாருக்கும் எல்லாருக்கும் குடும்பத்திலே ஈஸியா இருந்துச்சு. அது நம்ம முழுசா அவங்க எல்லாருக்கும் கொடுக்கும். வாழ்க வளமுடன். இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு வேதம் குடும்பத்திற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியினை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.